செஞ்சியில் விசிக சார்பில் மதச்சார்பின்மை காப்போம் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. விழுப்புரம் வடக்கு மாவட்ட விசிக சார்பில் திருச்சியில் நடைபெற்ற மதச்சார்பின்மை காப்போம் பேரணியின் தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் செஞ்சியில் மாவட்ட செயலாளர் தனஞ்செழியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விசிக மாநில ஊடக செயலாளர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் மு. பாபு, செஞ்சி சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் மஸ்தான், விசிக தேர்தல் பணி மாநில செயலாளர் குணவளவன் ஆகியோர் கலந்து கொண்டு தீர்மான விளக்க உரையாற்றினர். இந்நிகழ்ச்சியில் விசிக நிர்வாகிகள் மற்றும் இந்தியா கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன்.
வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பேரணியை நடத்தி முடித்தோம். அந்த பேரணியுடைய பன்னெண்டு தீர்மானங்களை வந்து நம்ம நிறைய தலைவர் நிறைவேற்றுறாங்க. நம்ம பன்னெண்டு தீர்மானம் போட்டோம். அந்த பன்னெண்டு தீர்மானம் சமத்துவத்தை பேசுகிற தீர்மானம், சமூக நீதியை பேசுகிற தீர்மானம், ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தீர்மானம், சமாதானமாக இருக்கக்கூடிய தீர்மானம்.
உறுப்பினர் அவர்களுக்கும் குணவழகன் ஐயா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.